ஆத்திர அவசரத்துக்கு எப்படா சனம் இங்கேருந்து வா வருங்கள். எல்லாம் ஃபுல்லாக ஆட்டுக்குட்டியில் அப்படியே வெளிநாட்டு பறவை. ஆ பெரியப்பா வந்து போயிருக்காரு. நான் சொன்னேன் தானே மகன், பெரியப்பா வருவார் இந்த இடத்துலன்ட்டு. இங்கே பார், பெரியப்பா நடமாடி தெரியும் ஏரியாடா ஃபுல்லாக. இங்கே பாருங்க. ஓ உடைச்சாதான்டா, உடைச்சாலிட்டு போயிருக்கு பாலத்தை அப்படியே.
எத்தனை பத்து வருஷம் முதல்ல
ஓமா, பத்து வருஷத்துக்கு முதல்ல உடைச்சாலிட்டு போயிருக்கான். அப்போ நான் இங்கே டேரக்ட் ஈரலி குளத்துக்கு நீட்டாக கனகத்துறமா போகணும் இன்னும்.
என்ன குத்தி இது? சிவப்பு கலர் அடிச்சு குத்தி.
எது கண்ணி வெடியா? ஆ ஆ ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபுல்லாக கண்ணி வெடியனே எடுக்கிறது குத்தி வச்சுக்கோங்க. அப்போ அப்போ அது வழியாக போகக்கூடாது நடந்து. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் முடிச்சு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள. இப்போ நம்ம இங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா மாவடி ஓடையில் நிற்கும். இப்போ மாவடி ஓடையில நீங்கள் இப்போ உங்களெல்லாம் காட்ட போகிறோம் பாருங்கள். அடுத்து பக்கத்துலேயே அந்த தண்ணி சத்தம் ஒன்று கேட்குது. என்ன தண்ணி ஏதோ ஓடிக்கொண்டிருக்குன்னு நினைக்கிறேன். இதுங்களை பெரிய குளம் என்னடா, குளம் ஆறாடா இவர்? அது
குளம் நினைக்கிறேன், ஆறு நினைக்கிறேன்.
ஆறு நினைக்கிறேன், பெருசாக ஆறு நினைக்கிறேன். இவரத்த ஒரு பாலத்தை இது இவரத்த ஒரு பால வியூ இருக்குது.
இந்த குளத்துக்கு அந்த ஆற்றுக்கு போகுதா?
நான் உங்களுக்கு அதையும் காட்டுறேன். இங்கே பக்கம் பட் பாலம் இல்லை, பாலம் உடஞ்சிட்டு எப்போ உடஞ்சது இல்லை தெரிஞ்ச ஆட்களை வந்து கமெண்ட் பண்ணுங்க, நம்ம கேட்டுக்கொள்ளும்.
பாலை வேவிரிக்கி பாலத்தோட தனியாக
நம்மளோட அண்ணன் கூட நிறையா அண்ணன் சொல்லியிருந்த சங்கரண்ணன் ஜெயகரண்ணன் எல்லாம் இங்கே எல்லாம் ஈரலை குளமோ இன்னும் குளமெல்லாம் இருக்குது, நிறைய ஊர்கள் இருக்குண்டு. அந்த இடங்களை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ கிளப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு பாலம் உண்டு. அது அப்படியே உடஞ்சி, முதல்ல உடஞ்சிக்கோ இல்லை இப்போ உடஞ்சிக்கிறது இல்லை. அந்த இடத்துல நல்லா தண்ணி வருது. இப்போ நம்ம போய்க்கல, அதையும் பார்ப்போம். இது வந்து இந்த பாலம் மாவடி ஓடை. இது வந்து இங்கே இருங்க, இந்த பாலத்தை காட்டுறேன். உடஞ்சிருக்கு அது பார்த்தீங்களா? மாடெல்லாம் வருது ப்ரோ, பைக் சைட் ஆகிடுது. ஃபேஸ்புக்கெலாம் வர மாட்டேங்க நீங்கள், டைரெக்டாக நீ யூடியூப்ல வந்துடுவீங்களே. யாரா அவரை பின்னுக்காராலண்ணே. இது என்ன ஊர் ப்ரோ? அது மாவடி ஓடனே. Right right. அவர் அதுக்கேற்ற மாதிரி போஸ்ட் கொடுத்தா போறாரு பார்த்தீங்களா? அவர் வடிவா அவர் வடிவா தான் இருக்கார் அவரு. அவருக்கு என்ன வேலை பார்த்தீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு என்ன தெரில, கிளைமேட் நமக்கு சட்டப்படி அமைஞ்சிருக்கு. இங்கே இவ்வளோ பெரிய பள்ளம் உண்டு பார்த்தீங்களா? இவரத்த அந்த நீர் தண்ணி ஓடுற சத்தம் ஒன்று கேட்குது. போய் பார்ப்போம். இவரத்த அந்த ஓடுது, இவரத்தான் ஓடுது நினைக்கிறேன். ஆ இந்த ஓடு ஃப்ரெண்ட்ஸ். வா கீழே இறங்கி பார்ப்போம். டே கொஞ்சம் இறங்கி கொஞ்சம் சைட்டாக இருங்களேன்டா. சைட்டாக உங்களோட ரொமான்ஸை போய் அங்கே வைங்கடா. சைட்டில் போங்கடா. மனுஷன் படுற பாதில் உங்களோட கூத்துற பக்கம். பா பாலம் உடஞ்சி திரும்பி
உடச்சி அள்ளிட்டு போய்க்கிறா.
சரி சைட்டாங்களே போடுவாங்க. சும்மா ஜாலியாக வருதுடா.
ஏ என்ன நீ வெள்ளை கலர்ல இருக்கிற?
என்ன இவன் மட்டும் கலர் வித்தியாசமாக இருக்கான், பெயிண்ட் அடிச்சுக்கான். இது கனகாலமான அந்த பாலம் உடஞ்சது கனகாலம் என்ன? எத்தனை வருஷம் இருக்கும்? பத்து வருஷம் இருக்குண்ணே. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இடத்த இறங்கி பார்ப்போம். கம்பி தான் கிடக்குதா? கவனண்டோ இறங்கும்போது கம்பி இருக்கு. ஆமாம், இங்கே தண்ணி வார விரத்த வார் ப்ரோ. இந்த வியூ எடுக்கிறேன்டா. ஆ ஃப்ரெண்ட்ஸ், இதில் வியூ எடுக்கிறேன்டா. நம்ம இடத்த போய் எடுக்கல, அது முன்னுக்கு போய் எடுத்து காட்டுறோம் பாருங்க. வியூ எப்படி இருக்குது. கொஞ்சம் விழுந்தா கூட டேய் சைட்டாக சரிஞ்சு போய் மேலே போயிடு. உனக்கு எனக்கு இங்கே வா நின்று அழகா போஸ்ட் கொடுக்கார வெயிட்டு. எல்லாரும் இப்போ இதெல்லாம் போய் சாகுறாங்க. முள்ளு கிடக்குங்க. இங்கே பாருங்க என்ன அழகா தண்ணி இதாகி வருது. சும்மா ஓ உடைச்சாதான்டா, உடைச்சாலிட்டு போயிருக்கு பாலத்தை அப்படியே.
ஒரே ரோட்ல எத்தனை பத்து வருஷம் போயிடலாம்.
ஆமாம், பத்து வருஷத்துக்கு முதல்ல உடைச்சள்ளிட்டு போயிருக்கான். அப்போ நாளைக்கு டேரெக்டாக அங்கால ஒரு இதுன்னு இருக்கும், போகிறது ஊருக்கு போகிறது வழி ஒன்று இருந்துக்கணும் இல்லைண்ணே. செம்ம தாப்பமாக இருக்குண்டா. அப்புறம் உடத்து அதே பள்ளத்துல
கல்லை அடிச்சு கொண்டு வச்சுக்கிறத பார்க்கலையா நீ?
கடும் தண்ணி வந்ததுண்ணே. இங்கே வாரு, கல் எப்படி எவ்வளோ கல்றா கிடக்கு. இல்லை கல் கடந்தானே கல் அடிச்சிட்டு வந்துருக்கா. இங்கே
அடிச்சுட்டு போய் அங்கேருந்து வந்து உடச்சி கொண்டு அங்கே போய் செஞ்சிருக்கு.
குமிச்சு விட்டுட்டு போய் கொடுத்தானே.
இல்லை அந்த அதே எப்படி உடச்சிக்கணும் பார்த்தியா? வரி வரியா
ம் ம்
அது எங்கே போயிட்டாங்க.
நீங்கள் நீந்திர நீந்திட்டு வரலாம்.
உள்நீச்சல் மட்டும் தான் தெரியும்.
நாளை காலை நான் வந்து பிறக்கணும். அதை ஒன்று இந்த தண்ணி இந்த தண்ணியை பிறக்கட்டா அங்கே நிற்கணும் போயிட்டு வழி கட்டிட்டு எங்கேயாச்சு.
அதை நீங்க பிறக்க மாட்டீங்க, நீங்க தண்ணி பிறக்க.
இதில் இவிடத்தே ஒரு நாமலாம் கோயில் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோத்துக்கு அந்த பாலத்தை உடச்சி எடுத்து போயிருக்கப்பா. பா சும்மா உடச்சி எடுத்துகிட்டு போயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இந்த இதான் இந்த இடத்துக்கு நாங்கள் முத முதலாக வந்திருக்கோம். இங்கெல்லாம் பக்கம் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு. என்ன மேலே நின்றவன ஆளை காணவே இல்லை. இப்படி தான் ஒரு தண்ணி ஓடுதோ. தம்பி தம்பி போயிட்டானோ ஒரு வேளை. இவனை காப்பாத்துறதுக்கு ஆள் அனுப்புறேன் இப்போ. பேனர்ஜி
அந்த பெரிய ஒன்னுச்சையிலே
மாவடியோட அணைக்கட்டு ஃப்ரெண்ட்ஸ். இதான் இந்த போட். என்னடா ப்ரோ இப்படி
அந்த பெரிய ஒன்னுச்சையில இருந்தாக்கி இந்தாக்கி தம்பி இது இதுதான் கேவுள் தான்.
ம்
இங்க பாரு சப்ப
தண்ணி ஃபுல்லாக போகுதா?
வாங்க.
எவ்வளோ திறந்துக்காங்க இப்போ பாப்போம். தொங்கல இந்த நடுவா? ஆமாம், நீர் மட்டும் கூடிருக்குடா ப்ரோ. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த இடத்துல இருந்து போக வேண்டிய டைமிங் வந்துட்டு இந்த இடத்துக்கு வரண்டா தனியாக வராமல் ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கன்னா கொஞ்சம் குளிக்கலாம் தான். ஆனால் முன்னுக்கு குளிக்காதீங்க, கொஞ்சம் தள்ளி അവിടെ போய் குளிங்க. அது பள்ளமாக இருக்குது நீங்கள் முன்னுக்கு. அவர்கிட்ட கொஞ்சம் கல்லுகள் இருக்குது, கொஞ்சம் குளிக்கணும்னா கவனமாக குளிக்கணும். இங்கேற்ற ஊராக்களோட கொஞ்சம் தெரிஞ்சாக்களோட வந்து குளிச்சிங்கன்னா அதுவும் நல்லது தான். ஒரு வான் கதவு திறந்ததுக்கே அப்படி தண்ணி வருது. என்னடா ப்ரோ மொத்தமாக திறந்து விட்டானா சரி போல, ஊருக்குள்ள தண்ணி வந்துடும் போல.
வா, உண்மையாகவே இந்த இடங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசம் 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 வித்தியாசமான இடங்களாக தான் இருக்குது எல்லாமே. அவ்வளோ இயற்கை அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த இடத்துக்கு வரணும் வரணும் வரணும்னு இன்றைக்கு தான் அதுக்கேற்ற தருணங்களும் செட்டியாக வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு போல். பார்ப்போம். இனி இங்கே பார்க்கும் ஊர் இல்லை போல நினைக்கிறேன்டா ப்ரோ.
வயலு
இனி ஃபுல்லாக வயல் தான் நினைக்கிறேன் இங்கே ஃபுல்லாக அப்படியே. ஆனால் இப்போ இன்னொரு நேரங்களில் வர மணக்கறந்த வேலை வர இந்த வேலை போல கேள யானை வந்து கூட கிடக்கும். பெரியப்பா தெரிவார் ஃபுல்லாக. நாங்கள் இது வரைக்கும் பகலில் ஒரு யானையும் கண்டதில்லை. என்ன அவரத்தி ஒன்று குளமாடாது அந்த தெரியுது.
அதுக்காக பிடிக்கிறாங்க.
மெயினாக தானே இருந்தாலும் போய் போக சொன்னார். அப்படி
போகுது
கடையில் கட்டுருமா இரளி குளத்துக்கு குளத்துக்கு எதாவது போகிறாங்க. இந்த குடிசை இதெல்லாம் கிடக்குடா கடைக்காரன் கட்டுருமா வழியில் அவர் ரெண்டு குடில் மாதிரிலாம் கிடக்குது. மைனா சைட்டாகவே ஃபுல்லாக வயல் வயல் வயல். பரவாயில்ல, நல்ல காலம் இங்கேயாச்சும் கொஞ்சம் தப்பிட்டு. பா நடுவில் என்னடா பெரிய ஒரு பள்ளம் ஒன்று வருது. பிரம்மன் செதுக்கியிருக்காரு அதெல்லாம் அப்படியே பிரம்மன் செதுக்கி வச்சிருக்காரு போல ஃபுல்லாக.
ம்
நான் இவ்வளோ நாளாக நினச்சேன் நம்ம ஏரியாவுக்கு தான் ஃபுல்லாக நெல் உற்பத்தி கூடன்னு பார்த்தா இங்கே இருந்தால் நெல்லுகள் கூட வருமோ? முக்கால்வாசி அரிசி உற்பத்தி இங்கே போல என்ன ப்ரோ?
Mattakalappu தானே
Mattakalappu அண்ணா இங்கே உள்ள நமக்கு தெரிய ஊர்களை வரேன். எவ்வளோ ஊர்கள் எவ்வளோ இடங்கள். அது வந்து ஆட்டுக்கொட்டிலடா வரும். அது
ஆட்டுக்கொட்டி ஆட்டு ஆடு மாடு அந்த ஆட்டு மாடு கொட்டி இல்லை, ஆட்டுக்கொட்டி
ஆடா இருக்காது, ஆடா தான் இருக்கும். ஆண்டவா வேற அவனை அது அங்கே திரும்பி பார்த்து வருது.
பார்க்கலாம். பின்ன
என்னத்தடா கதைக்கிற கதைச்ச கெட்டவன்னு சொல்லுவாங்க.
இந்த இடம் இப்போ நமக்கு தான் வித்தியாசம்டா ப்ரோ. பரவாயில்ல, ரோட் கொஞ்சம் நல்லா இருக்குடா. ஆனால் ஆனால் இடையில இது வழியே பெட்ரோல் ஷெட் இருக்கா நான் கேள்விக்குறேனே. சின்ன ஒரு டவுன் மாதிரியாச்சும் இருக்காது அங்கேயால. மழையால தானே பெட்ரோல் குறைய அடிச்சு இல்லாட்டி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அடிச்சுக்கலாம். மழை இருந்தால் போல மழை வருது, பிறகு வெயில் அடிக்குது, என்னென்ன விளையாட்டெல்லாம் காட்டுச்சுடாப்ப. இதுக்கு முதல்ல இங்கே வந்திருக்கியா ப்ரோ?
ம் இதுதான் பாரு.
இங்கே பக்கம் வந்திருக்கியா? டேய் தான் நீ என்ன என்ன சார் பியானை விளையாட்டு காட்டுறாரு. என்ன அங்கே ரோடு உடஞ்சிருக்கோ? ரோட்டு ஒரு மார்க்கமாக இருக்கு. ஆண்டவா, இங்கே பக்கம் ஆக்களுக்கு வாகனம் கிடைக்கிறதே பெரிய கஷ்டம் போலடோ. இது வரைக்கும் ஒரு ஆட்டோவை கூட காணல ப்ரோ, பாத்தியா? சோ ஒரு பயன் மாட்டும் போது ஒருத்தர் ஆத்திர அவசரத்துக்கு எப்படா சனம் இங்கேருந்து வா வருங்கள். இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கோட்டியில் காட்டு போகிறாங்கல்ல, எல்லாம் ஃபுல்லாக ஆட்டுக்கோட்டியில் அப்படியே வெளிநாட்டு பறவை. Illegal entrance, illegal entry, sorry.
சரி, கவுசிக்கிற ஏரியாரோ
ஆ பெரியப்பா வந்து போயிருக்காரு. நான் சொன்னேன் தானே மகன், பெரியப்பா வருவார் இந்த இடத்துலன்ட்டு. இங்கே பெரியப்பா நடமாடி தெரியும் ஏரியாடா ஃபுல்லாக. ஃப்ரெண்ட்ஸ் இனி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்மளோட யானை பெரியப்பா தெரிகிற இடம் தான் அதெல்லாம் முழுதும் ஃபுல்லாக. இங்கே பாருங்க, இவ்விடத்த இவ இவ்விடத்த வா ஐயாட்ட கேட்போம்.
ரோடு என்ன கேட்கார அப்படி திரும்ப போகிறோம்.
இங்கே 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 வர் டே இதெல்லாம்
என்ன கட்டடத்தை
அண்ணன் ஈரலி குள்ளத்துக்கு குள்ளத்துக்கு எதால போகிற? ஈரலி குள்ளத்துக்கு
வீட்டில் போனால்
நீட்டாக கனகதூரமாக போகணும் இன்னும்.
இல்லை, வீட்டில் போய் கொஞ்சம்
இது என்ன குட்டி இது? சிவப்பு கலர் அடிச்சு வச்சுக்க.
எது என்ன இது? இது மாவீர தினத்துக்கு போட்டிருக்காங்க போலடா.
சே கன்னிவடி கன்னிவடி.
ஆ கன்னி வெடியா? ஆ ஆ ஃப்ரெண்ட்ஸ் இது ஃபுல்லாக கன்னி வெடியனே எடுக்கிறது குத்தி வச்சுக்கோங்க.
ம்
அப்போ அப்போ அது வழியாக போகக்கூடாது நடந்து.
ஏ அதெல்லாம் சொல்லிட்டு.
ஆக்கள் போய் வாரானேனே.
ஓ,
யானை கூட்டம் கூட போலனே.
யானை கூட
இதில் இப்போ தெரியுமா இல்லையே?
இப்போ இல்லை, இது மெயின் தான். மெயின் இல்லை. நீங்கள் என்ன இந்த பாலத்துக்கு அங்கால கொஞ்சம் தூரம் போகணும்.
கொஞ்சம் தூரம் போனால் ஒன்றும் இல்லை அதுக்கு பிறகு.
ஓ
ஆனால் பின்னர்த்த வர இல்லை இதில்
சரி வரல. அது இதே வெயிலாம் ஜானே.
இதே தானே இந்த போய் கிடக்கு ட்ரெஸ்ஸிங் கணக்கு எல்லாம்.
ம்
இது என்ன என்ன இடம்னா இது?
இதா
ஓ
இது படிவெட்டின மலைன்னு சொல்லுவாங்க.
படி படி கட்டின மலை, படி வெட்டின மலை, படி வெட்டின மலை.
வெட்டின மலை, படி வெட்டின மலை.
ரைட் ஓகே வாரம் நானுங்கண்ணா. இதை காட்டுவா அப்புறம் அப்படியே வா நின்று இதை காய்ச்சிட்டு போவோம். இப்போ நீ காட்டு நான் காய்க்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கன்னி வெடி இருக்குது தானே, கன்னி வெடிக்காண்டி வச்சு கம்பெல்லாம் ஊண்டிருக்காங்க. இது இல்லையா கன்னி வெடி இருக்குமாண்டு. அது இப்போ
கண்ணு வடி இருக்க மாட்டல ப்ரோ, இருக்கு அதை வாட்டி தங்காம ஓட்டிக்காங்களா?
அதான் கண்ணு வெடி இருக்குது உம்மா என்று இருக்கா என்னன்னு தெரியல. அந்த அண்ணன் சொன்னார் இருக்குது, அதுக்கு தான் கொத்தி வச்சுக்காங்கன்னு எடுக்கலையாண்டு. இதிலெல்லாம் போகிறது அவதானே. இது பெருசாக யாரும் போக மாட்டேன். இப்போ கேட்டேன் நான் மாடெல்லாம் போய் தெரிஞ்சிருக்கு பெருசாக இப்போ அது இதில் இருக்காதான்ட்டு சொல்கிறாரு. என்னவோ தெரியாது. எப்படி இப்படியான இடம்லாம் இருக்குது நமக்கே தெரில. ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லாக அப்படின்னா யானையை காட்டிக்கணும். யானை தானடா கூட தெரியுது.
அடி அந்த ஜா வேலை செஞ்ச அடி ஓட்டிக்கல அந்த ஜானையை.
ஓ சும்மா இரு அப்படின்னு ஒன்று காலைல இங்கே யானை போயிருக்கு பாலத்துக்கு மேலே தான். யாரோ சொல்லுவாங்கடா பாலத்துக்கு மேலே.
பாலத்துக்கு மேலே பாலத்துக்கு மேலே போயிட்டு.
ம் ஒருத்தர் நின்று யானை பாலத்துக்கு மேலே போவாங்கன்னு சொன்ன காட்டும் கொஞ்சம் எனக்கு வாரேன் இப்போ நீங்கள் வாடா உங்களை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றி நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.